Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஒரே ராசியில் இணையக்கூடிய மும்மூர்த்திகளால் தலையெழுத்து மாறப்போகுது. இது வந்து திருகிரக யோகம் வந்து ஏற்படுத்தும். இந்த யோகம் எப்போ ஏற்பட போகுதுன்னா தை மாதத்தில் ஏற்பட போகுது. ஸோ தை பிறக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்குது. ஸோ தை பிறக்கும்போது இந்த கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் யாருங்கிறத நீங்கள் உங்களோட ராசிகளுக்கு இருந்தால் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறணும். அதனால் இந்த வீடியோவில் அதை பற்றிய தாள்களை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ கிரகங்களால் தான் எல்லாமே நடக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வரேன். எல்லாமே நம்மளுக்கு நடக்கிறது விதின்னு நினைக்கிறோம். ஆனால் விதி கிடையாது. எல்லாமே நடக்கிறதுக்கு காரணம் கிரகங்கள் தான். அப்பப்போ கிரகங்கள் எப்படியெல்லாம் அமையுதோ அதை பொறுத்து தான் நமக்கு எல்லாமே வந்து நடக்கும். நிறைய பேர் ஆல்ரெடி இது எழுதப்பட்டிருக்கு, அதனால தான் இப்படி நடக்குது அப்படின்ட்டு நினைக்கிறோம். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாமே எழுதப்படுவது இப்போ இருக்கக்கூடிய இதில் வந்து கிரகங்கள் தான். கிரகங்கள் எப்பப்போ என்ன மாதிரி இருக்குது, அது இணையிறது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும், எப்போ ஆபத்து வரும் அப்படிங்கிற மாதிரி நிறையவே இருக்குது. அதற்கேற்ப தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே நடக்குது. நீங்கள் நல்லா ஜோதிடத்தை வந்து உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது வந்து நல்லா தெரியும். ஸோ அந்த வகையில் இப்போ ஒரே ராசியில் மூன்று கிரகங்கள் இணைந்து ஒரு திருக்கிரக யோகமானது ஏற்பட போகுது. ஒரு ராசியில் ஒரு கிரகம் இருந்தாவே ஏகப்பட்ட வேலை செய்யும். அப்போ மூன்று கிரகம் இணையும் போது என்னெல்லாம் வந்து ஏற்படுங்கிறத வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த யோகத்தில் என்ன மாதிரியான பலன் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத பாசிட்டிவாக தான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு யோகம் இருந்தால் என்ன யோக பலன்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி சனி பகவானுடைய சொந்த ராசியில மூன்று கிரகங்கள் குடியேற இருக்கிறாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, மூன்று கிரகங்கள் குடியேற இருக்கிறாங்க. இதனால் சில ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்க இருக்கு. அது குறித்து தான் இந்த வீடியோவில் தாள்களை வந்து பார்க்க போகிறோம். ஜோதிடத்தின்படி ஒரு ராசியில மூன்று கிரகங்கள் இணைவது திரிகிரக யோகம் என்று அழைக்கப்படும். அந்த வகையில் ஜனவரி மாதம் சனிக்கு சொந்தமான மகர ராசியில மூன்று கிரகங்கள் இணைய இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு சுக்கிர பகவான் மகர ராசிக்குள்ள நுழைய இருக்கிறார். அதற்கு பிறகு அடுத்த நாள் ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு சூரியனும் நுழையிறாரு. அதுக்கப்புறமா ஜனவரி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு புதன் பகவானும் மகர ராசிக்குள்ள நுழையிறாங்க.
மகர ராசியில் ஃபஸ்ட்டு சுக்கிர பகவான், ரெண்டாவது சூரிய பகவான், மூணாவது புதன் பகவான், இப்படி மூன்று கிரகங்கள் வந்து ஒரே ராசியில் சேர்றாங்க. இதன் கிரகணமாக, அதாவது இந்த கிரகங்கள் சேர்றதன் காரணமாக திருக்கிரக யோகமானது ஏற்பட போகுது. அதில் சில ராசிக்காரங்களுக்கு நன்மையை அனுபவிக்க இருப்பதாக குறிப்பிடப்படுது. அது குறித்து இந்த வீடியோவில் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நன்மைங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ அதில் ஃபஸ்ட்டு நன்மையை அனுபவிக்கக்கூடிய பன்னெண்டு ராசிக்காரங்களில் எந்த ராசி வரீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க வரீங்க. ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவானின் நண்பனான சுக்கிர பகவான் ஆட்சி செய்வது ரொம்ப விசேஷம். சனி பகவானுடைய சொந்த ராசியில உருவாகக்கூடிய திருக்கிரக யோகம் உங்க ராசிக்கு நன்மைகளை அளவு கலந்து தரும். இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசிக்காரங்க குறிப்பிடத்தக்க நிதி ஆதாயங்களை நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு பெறுவீங்க. பல மூலங்கள்ல இருந்து உங்களுக்கு பணமானது வரும். வங்கி இருப்பு வேகமாக அதிகரிக்கும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் வந்து நிலவும். குடும்பத்தில் கூட அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடைபெறலாம். மெயினாக சொந்த வீடு, வாகனம், நிலம், மனை போன்ற சொத்துக்களில் முதலீடு செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதிலலாம் வந்து முதலீடு செய்யலாம். அதுக்கான லாபங்கள் இப்போ உங்களுக்கு நிறைய வந்து குவியும். அதுக்கப்புறமேட்டு இந்த யோகத்தினால நீங்கள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லது செய்கிற அளவுக்கு உங்களுக்கு ஆத்ம பலமும் ஞான பலமும் கூடும். இந்த மாதிரி தான் அதிர்ஷ்டம் உங்களுக்கு வீசும் என்பது குறிப்பிடப்படுது. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு யோகம் உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு யோகம் அதிகமாக அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது என்பது குறிப்பிடப்படுது. துலாம் ராசி சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த திரிகிரக யோகம் உருவாகுவது துலாம் ராசிக்காரங்களுக்கு நல்ல காலங்களை அளிக்க போகுது. வாழ்க்கையில் நீங்கள் இதுவரைக்கும் பார்க்காத செல்வமும் ஆடம்பரமும் அதிகரிக்க போகுது. மெயினாக நீண்ட தூர பயணங்கள் அல்லது வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்திக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. தொழில் முன்னேற்றம் கூட உங்களுக்கு சாத்தியமாகும். தொழில் அதிபர்கள் நீங்கள் எதிர்பார்த்த நிதி ஆதாயங்களை அனுபவிப்பதற்கு கூட வாய்ப்பு கிடைக்கும். புதிய வாகனம் அல்லது சொத்துக்களை வாங்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அதெல்லாம் வாங்கலாம். அதுக்குண்டான எல்லா சாத்தியக்கூறுமே இருக்குது. சமூகத்தில் உங்களுக்குன்னு மதிப்பு மற்றும் மரியாதையானது அதிகரிக்கும். விவசாயம் செய்து வருபவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் நல்ல பலன்களை கொடுக்கும். அதனால் விவசாயத்தில் புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுறதா இருந்தால் தாராளமாக ட்ரை பண்ணலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு திரிகிரக யோகத்தினால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்பது உறுதியாக கூறப்படுது.
ஸோ துலாம் ராசியை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு ராசி மண்டலத்தில் திரிகிரக யோகம் அதிர்ஷ்டத்தை தரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த திரிகிரக யோகமானது மிகவும் சாதகமாக இருக்க போகுது. நிதி ஆதாயங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வலுவான வாய்ப்புகள் வந்து உண்டாகும். திடீரென பணவரவுகள் வந்து கிடைக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கக்கூடும். சமூகத்தில் உங்களுக்குன்னு நற்பெயரானது உயரும். வீட்டில் உள்ளவர்கள் கூட உங்களை கவனித்து கொள்கிற அளவுக்கு உங்களுக்கு எல்லாருமே சப்போர்ட்டாக இருப்பாங்க. உங்கள் வார்த்தைகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். தொழிலில் கூட அபரிவிதமான வளர்ச்சியானது காணப்படும். மெயினாக அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் அதில் சாதகமான காலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய வீடு வாங்கிறது, பழைய வீட்டை புதுப்பிக்கிறது அல்லது அலங்கரிக்கிறது போன்ற பணிகளில் ஈடுபட்டிங்கன்னா அதையும் செய்து முடிக்க முடியும். இந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு பல வகையில் நன்மைகள் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டமானது கிடைக்க போகுது. ஸோ தனுசு ராசி தொடர்ந்து ராசி மண்டலத்தில் அடுத்து அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம் ராசிக்காரங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. மகரம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான யோகா அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கான யோகா அதிர்ஷ்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மகர ராசிக்காரங்களுக்கு முதல் வீடான லக்னஸ்தானத்தில் திரிகிரக யோகம் உருவாகுது. எனவே மகர ராசிக்காரங்களுக்கு இது பல வழிகளில் நன்மைகளை தரும் என்று சொன்னால் மிகையாகாத உண்மை. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல இடத்துல வரன் தேடி வரும். திடீர் தொழில் முன்னேற்றமானது ஏற்பட வாய்ப்பு இருக்கு. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். வீட்டில் கூட மகிழ்ச்சியானது நிலவும். திருமணமான உங்களுக்கு தகராறுகள் நீங்கி அற்புதமான வாழ்க்கையானது அமையும். அதிர்ஷ்டம் மெயினாக வந்து கூடும். சமயோகிதமாக செயல்பட்டிங்கன்னா நல்ல பலன்களை நிறைய பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உயர்கல்வி கற்பவர்களுக்கு சாதகமான நேரம் என்று கூட சொல்லலாம். மெயினாக உங்களுக்கு தந்தையுடைய ஃபுல் ஆதரவு கிடைக்கும். இதனாலேயே தடைப்பட்டிருந்த வேலைகள் மீண்டும் ஆரம்பமாகும். ஸோ இந்த மாதிரி உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து ஏற்படும். ஸோ இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு தாங்க திருகிரக யோகம் அதிர்ஷ்டத்தை தரப்போகுது. மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற ராசிக்காரங்களுக்கும் அதிர்ஷ்டம் இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் கிடையாது. இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு தான் உச்சக்கட்ட அதிர்ஷ்டம். அதனால தான் இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை இந்த வீடியோ பார்த்த அந்த நான்கு ராசிக்காரங்களுக்கும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கிடைச்ச ஐடியாக்கேற்ப எப்படியெல்லாம் செயல் பண்ணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்து இனிமேல் அதற்கான ஸ்டெப்பை எடுத்து வைங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்றதுக்கு இன்னும் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் நாட்கள் மட்டும்தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்ததுக்கு பின்னாடி கண்டிப்பாக நல்லது நடக்க இப்போ இருந்தே அதற்கான ஸ்டெப்பை எடுத்து வைங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு உடனே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.